அந்த வால்பேப்பர் ஒன்று போடுவான் தெரியுங்களா? சாயங்காலம் திடீர்னு பார்த்தா பிரபல தமிழ் நடிகை மரணம்னு இருந்தது. அஞ்சு ரூபா அவசர அவசரமா குத்துவாங்க, நான் எந்த பொண்ணு போச்சோன்னு. ஏன்னா அதுக்கு முதல் வாரம் தான் ஓவியா பொத்துன்னு ஊந்துது உள்ள. அதுதான் போல இருக்குதுன்னு பார்த்தா ஒரு நடிகைங்க தொண்ணூத்தி ரெண்டு வயசு, அப்ப பிரபலமா இருந்திருக்குது. அது இருக்குதானே தெரியல, இப்ப செத்துடுச்சு. பிரபலமான நடிகைன்னு போட்டு பி யு சின்னப்பா கூட நடிச்ச பொம்பளை அது.
பியூ சின்னப்பாவே யாருன்னு தெரியாது, அது கூட நடிச்ச பொண்ணா அது. ஆ.
எனக்கு திருப்பி கொடுத்தா வாங்கிக்க மாட்டான் பேப்பரு. அஞ்சு ரூபா வேஸ்ட்டுங்க, முடிஞ்சு போச்சு. இந்த ரேடியோ கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க, உருப்படாம போறது. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என் பையனை எல்கேஜியில் சேர்த்துட்டு ரைம் சொல்லு கண்ணானா டண்டனக்கா அண்ணக்கா அண்ணக்கானா ரேடியோ கேட்டிருக்கான். சினிமா, தமிழ் சினிமா எந்த அளவு பேசு நீங்க எல்லாரும் சொல்லுங்க, எந்த அளவுக்கு போச்சுன்றதுக்கு ஒரே உதாரணம், தமிழ் சினிமாவின் தலைப்பை தமிழில் வைத்தால் வரி விலக்குன்னு போடுறான் அரசாங்கம். அப்பனா நீ எந்த லெவல்ல கீழே இறங்கியிருக்க? தமிழ்ல வச்சா தயவு செஞ்சு தலைப்பாது தமிழ்ல வைங்கடான்னு கெஞ்சினான் அரசாங்கம், வரி விலக்கு. அப்பவும் நம்ம களவாணின்னு பேர் எடுக்கிறான். அவன்களை திருத்தவே முடியாதுங்க. சினிமா இப்படி. தெய்வம் டிவி.